கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னு. யார் இந்த பரிசேயர், சதுசேயர், ஸ்நானகர்கள், இவங்க எங்கேருந்து வந்தாங்க, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். பரிசேயர் சதுசேயர் என்ற வார்த்தை ஒன்றா சேர்ந்து வேதத்தில் தொண்ணூத்தஞ்சு தடவையும், பரிசேயர் இல்லாமல் சதுசேயர் என்ற வார்த்தை அஞ்சு தடவையும் வேதத்தில் வருது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் இவங்களை பற்றி எதுவுமே இல்லை. புதிய ஏற்பாட்டில் இவங்க எங்கேருந்து எப்படி வந்தாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வேதத்தில் அநேக நிருபங்களை எழுதின பவுல் கூட ஒரு பரிசேயன் தான். இதை பவுலே பயன்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் இருபத்தி மூணுல அஞ்சாவது வசனங்கள்ல இயேசு ஒரு இடத்துல சொல்றாரு, பரிசேயர் சதுசேயர்களுடைய நீதியை விட உங்களுடைய நீதி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி உங்களோட நீதி என்ன அதிகமாக இருந்தது? ஞான ஸ்நானம்ன்ற வார்த்தையும் பழைய ஏற்பாட்டில் இருந்ததில்லை, ஆனால் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. அதை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாரா சேயோ என்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது தான் இந்த பரிசேயர் என்ற வார்த்தை. இதுக்கு அர்த்தம் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். இவங்க எப்போ இருந்து செயல்பட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் யூதர்களை பாபிலோனியர்கள் சிறையாக கொண்டு போன காலத்திலிருந்து இந்த காரியங்கள் ஆரம்பமாகுது. அதுக்கு முன்னாடி சாலமோனுடைய நாட்களில் பன்னிரெண்டு கோத்திரங்களும் ரெண்டா பிரியுது. அதில் பத்து கோத்திரம் ஒன்றாவும் ரெண்டு கோத்திரம் ஒன்றாவும் பிரியுது. யோசுவா தேசத்தை பிரித்து கொடுக்கும்போது பதினோரு கோத்திரங்களுக்கு தான் பிரித்து கொடுத்தார். லேவிக்கு சுதந்திரம் கிடையாது. எப்ரோனை காலன் தான் பிடிச்சாரு. இப்படி காலை பிடிக்கும்போது பதினோரு கோத்திரங்களை கொடுத்துட்டு காலேபுக்கு ஒரு ஒரு பகுதியை கொடுத்துட்டாரு. மொத்தமாக பன்னெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. இந்த பன்னெண்டு பிரிவுகளுக்கும் லேவியர்கள் அனுப்பப்பட்டாங்க. இந்த லேவியர்கள் பன்னெண்டு கோத்திரத்துக்குள்ளேயும் எங்கே வேணாலும் தங்கியிருக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு நாற்பத்தெட்டு லேவி பட்டணங்கள் உருவாக்கப்பட்டது. அப்படி ஒரே கோத்திரத்துல நாலு லேவி பட்டணங்கள் இருந்தது. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஜனங்களோடு ஜனங்களா இருந்து நியாய பிரமாணத்தை சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் அவங்களோட வேலையாகவும் இருந்தது. முக்கியமா லேவியர்கள் தேவாலயத்துடைய பணிகளையும் அதற்கான காரியங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல இவங்க பாபிலோனுக்கு பிடி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போகும்போது தேவாலயத்தை தரமட்டமாக்கி அதை எரிச்சிட்டு தேவாலய பொருள்கள் எல்லாம் எடுத்துட்டு போறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இப்போ பாபிலோனுக்கு சரியா கொண்டு போகப்பட்ட மக்களுக்கு தேவாலயம் இல்லை. நியாயப்பிரமாணம் இருக்குதான்னு கேட்டா அதுவும் இல்லை. அங்க போன யூதர்களை ஆவிக்குரிய வழியில நடத்துறதுக்கு யாருமே இல்லை. இதனால யூதர்கள் யோசிச்சு கௌரவமாகவும் நல்லவங்களாகவும் மற்றவங்களால மதிக்கப்படத்தக்கவங்களாகவும் இருக்கிறவங்களை வேறு பிரிச்சாங்க. இதை தான் பாராஸ் அப்படின்னு நாம சொல்றோம்.
அதுல ஒரு சில லேவியர்களும் இருந்தாங்க. இப்படிதான் பரிசேயர்களை தெரிந்து கொண்டாங்க. லேவியர்கள் மட்டும்தான் பரிசேயர்கள் ஆனாங்களான்னு கேட்டா இல்லை. அதுக்கு முக்கியமான ஒரு உதாரணம் பவுல். பிலிப்பியர் மூணு அஞ்சு சொல்லுது, நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமின் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன். இதுக்கு முன்னாடி சொன்னது போல மற்றவங்க மற்றவங்களை மதிக்கிறவங்களா இருக்கிறவங்களை மட்டும் பரிசேயர்களா தெரிந்து கொண்டாங்க. இப்படி தெரிவு செய்யப்பட்ட இவங்க தங்களுக்குன்னு சீஷர்களையும் உண்டாக்கினாங்க. அவங்க போய் இதை ஜனங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாச்சு. இந்த பரிசேயர்கள் எதை வச்சு ஜனங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்க அவங்க கிட்ட எந்த விதமான வேத நூல்களும் கிடையாது. தங்களுடைய ஞாபகத்துல இருந்ததை மாத்திரம் சொல்லி கொடுத்தாங்க. இதை இயேசு சொல்லும்போது மத்தேயு பதினஞ்சு ஒண்ணுல இருந்து வாசிச்சு வந்தோம் அப்படின்னா பரிசேயர்களை பத்தி நிறைய சொல்லிட்டு வராரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பரிசேயர்களுடைய கூட்டத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது. ஒருத்தர் சொல்லி கொடுக்கறது இன்னொருத்தர் சொல்லி கொடுக்கறத விட வித்தியாசமா இருந்தது. இதனால ஜனங்கள் குழம்ப ஆரம்பிச்சாங்க. இவரை விட இவர் சிறப்பானவர் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்கள சார்ந்து போக ஆரம்பிச்சாங்க. கிமு ரெண்டாம் நூற்றாண்டு காலத்துல இவங்களே ரெண்டா பிரிய ஆரம்பிச்சாங்க. ஒண்ணு ஷம்மா என்ற பிரிவினுடைய உபதேசம். இவங்களுடைய கீழ் தான் ரபிகள் என்ற பிரிவு உண்டானது. ரபின்னா போதகர்னு அர்த்தம். இந்த ஷம்மா என்பவர் ஒரு பயங்கரமான பரிசுத்தவான். ஓய்வு நாள்ல ஒரு வேலையும் செய்யக்கூடாது, ஜனங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற சட்டங்கள் எல்லாம் இவர் தான் போட்டவர். ஜனங்கள் ஓய்வு நாள்ல எங்கேயாவது நடந்து போகலாமான்னு கேட்பாங்க. இல்லை, எங்கேயும் போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னவர். அதுக்கப்புறம் அவர் சொன்ன காரியத்தை மாத்தி ஓய்வு நாள்ல இவ்வளவு தூரம் தான் நடக்கணும் அப்படின்ற சட்டத்தையும் சட்டத்தையும் இவர் தான் மாத்தியும் போட்டார். இன்னொருத்தர் இருந்தாரு, அவர் பெயர் ஹெலேல். இவர் கடைசி காலத்தை பத்தி பேசுவாரு. ஷம்மாய் உபதேசத்தை கேட்டவங்க இவர்கிட்ட வந்து அவர் இப்படி ஓய்வு நாள்ல இவ்வளவு தூரம் தான் நடக்கணும்னு சொல்றாருன்னு சொல்லுவாங்க. உடனே அவர், உன்னுடைய ஆடு குழியில விழுந்தா ஓய்வு நாள்ல அதை தூக்கி விட மாட்டியான்னு கேட்பாரு. இயேசுவும் இதை பயன்படுத்துறத நாம வேதத்துல பார்க்கிறோம். மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரத்துல பதினொன்னு பன்னெண்டு வசனத்துல இயேசு இது பயன்படுத்துறத நாம பார்க்கலாம். david ஓய்வு நாட்கள்ல கதிர்களை தின்றதை பத்தி ஆஹ் இவர் தான் சொல்லியிருக்கார். இதெல்லாம் ஹெலேலுடைய வார்த்தைகள் தான். ஜனங்களுக்கு எதை தான் கடைபிடிக்கிறதுனே தெரியல. இயேசுடைய பதில்கள் பெரும்பாலும் ஆஹ் யாரு கேள்வி கேட்குறாங்க, ஷம்மாவுடைய ஆட்களா இல்லை ஹெலேலுடைய ஆட்களா அப்படின்னு பார்த்து தான் அநேக இடங்கள்ல அவர் பதில் சொல்லுவார். ஷம்மாவுடைய ஆட்கள் கேள்வி கேட்டா ஹெலேலுடைய பதில்களை சொல்லுவார். ஹெலேலுடைய ஆட்கள் பதில் கேள்வி கேட்டா ஷம்மாவுடைய பதில்களை சொல்லுவார். இதனாலே அவங்களுக்கு நிறைய பேருக்கு இயேசு மேல கோபம் இருந்தது. இவர் எந்த பக்கம் சேர்ந்தவர்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இயேசு சொன்ன பதில்கள் பெரும்பாலும் ஹெலேலினுடைய பதில்களாக தான் இருக்கும். அதனால ஷெம்மா கூட்டத்துல இருந்தவங்களுக்கு அவரை பிடிக்காம போயிடுச்சு. இயேசு வாழ்ந்த காலத்துல பரிசேயர்கள் நிறைய கேள்விகளை கேட்டாங்க. இயேசு அவங்களுக்கு எப்படி பதில் சொன்னார் அப்படின்னா, தன்னுடைய இதுல இருந்து அவர் எதையுமே யோசிச்சு சொல்லல. அவங்க கேள்வி கேட்கும்போது இவர் ஷம்மா கூட்டத்தின் ஆளா இல்ல ஹெலேல் கூட்டத்தின் ஆளா அவருக்கு நல்லா தெரியும். இயேசு இயேசுதான் இந்த காரியங்களெல்லாம் உருவாக்குனாரு, இந்த கதைகளெல்லாம் உருவாக்குனார் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஹெலேல் கூட்டத்தினார் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்தது தான் இயேசு இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காரு. பரிசேயர்கள் ரொம்ப காலமா இருந்தாலும் அவங்க பிரபலமானவங்களா மாறல. கிமு ஐநூத்தி பதினாறாவது வருஷத்துல செருபாபேல் தலைமையில எல்லாரும் விடுதலை அடைஞ்சு ஆலயத்தை கட்ட எல்லாரும் எருசலேம் வந்து சேர்றாங்க. இப்போ சில வருஷங்கள் போகுது. அவங்கள சிலர் சொல்றாங்க, இப்போ தேவாலயம் வந்துடுச்சு, நியாயப்பிரமாணமும் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த பரிசேயர்கள், இவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லேவியர்கள், அதான் லேவியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இனிமேல் இதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க பரிசேயர்கள். ஆனா அவங்களுடைய கூட்டத்தை கலைக்கல. அவங்க இதை ஒரு தொழிலாவே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு இதனால நிறைய மரி மரியாதை கிடைக்கிறது நிமித்தம் அவங்க அதை அப்படியே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி நடந்துட்டு இருந்த நேரத்துல ஒரு ஆசாரியன் இவங்களை பார்க்கும்போது கோபம் வந்தது. அந்த ஆசாரியனுடைய பெயர் என்னன்னா சாதோக். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பரிசேயர்கள் ஆஹ் என்ன நமக்கு வேதத்தை சொல்லி கொடுக்கறது, வேதத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் லேவியர்கள் இருக்கிறாங்க. லேவி கோத்திரம் இருக்கும்போது அவங்க சொல்றது தான் நீங்க எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய பெயர் சாதோக், சாலோமோன் தேவாலயத்தை கட்டும்போது முதல் முதல் ஆசாரியனா இருந்தவன் பெயரும் சாதோக் தான். அதே போல ஆண்டவர் இந்த ஆலயத்தை கட்டும்போது அதே பெயர் இருக்கக்கூடிய இந்த கால என்ன இந்த காலத்துல வச்சிருக்காரு, இது கர்த்தரால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பதவி, இனி நான் வேதத்தை சொல்லி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இவர் ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பெயர் தான் சாதோக்கியர்கள். இதுதான் நம்ம தமிழ்ல சதுசேயர் அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் இதுவும் ஒரு வலிமையான கூட்டமா இருக்க முடியல. இவங்க இன்னொரு கூட்டத்தோடு சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க தான் வேத பாரகர். இவங்க தான் நியாயப்பிரமாணத்தை எழுதுறவங்க. வேதத்துல பாரூக் என்ற ஒருத்தர் தான் அவன் எரேமியாவின் புத்தகங்களை எழுதுறவன். இவங்களை தான் நம்ம வேத பாரகர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்துல ஒரு சிறந்த வலிமையான ஒரு வேத பாரகர் எழும்புனா அவன் தான் எஸ்ரா. பாபிலோனியர்கள் எரித்து போட்ட நியாய பிரமாணத்தை எல்லாம் எஸ்ரா திரும்பவும் எழுத ஆரம்பிக்கிறான். வேத பாரகர்களும் சதுசேயர்களும் நெருக்கமா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. தேவாலயத்துடைய வேலையெல்லாம் இந்த சதுசேயர்கிட்ட வருது. ஆஹ் ஏன் அப்படின்னா அவங்க தான் உண்மையான லேவியர்களும் கூட. பரிசேயர்களுக்கு தேவாலயத்துல எந்த பங்குமே கிடையாது. இதனால் அவங்க ஜெப ஆலயங்களை ஆஹ் தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. எசேக்கியேல் தான் பாபிலோன்ல இருக்கும்போது இந்த ஜெப ஆலயம் என்ற முறையை ஆரம்பிக்கிறாரு.
தேவாலயம் இல்லாததுனால எங்கேயாவது கூடி ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல காரணத்துக்காக அவர் இதை ஆரம்பிச்சாரு. ஆனா இவங்க அதை வேற மாதிரி மாத்திக்கிட்டாங்க. இன்றைக்கும் இஸ்ரவேல் தேசத்துல ஜெப ஆலயங்கள் இருக்கு. அதை நடத்துறவங்க ரபிமார்கள், அதாவது பரிசேயர்கள் தான். பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. சதுசேயர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா பாரம்பரியமானதை நம்ப மாட்டாங்க, மோசேயின் நியாயப்பிரமாணத்தை மட்டுமே நம்புவாங்க. தோராவில் இல்லாத விஷயங்களை அவங்க நம்ப மாட்டாங்க, தேவ தூதர்களையும் நம்ப மாட்டாங்க. முக்கியமா உயிர்த்தெழுதல் என்ற ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்புற ஒரு கூட்டம் தான் அவங்க. கிறிஸ்துவுக்கு பிறகு ஆஹ் பிறந்ததுக்கு முன்னாடி நூத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டு ஒரு ஒரு பெரிய புரட்சி இஸ்ரவேலுக்குள்ள வந்தது. ஆந்தியோகஸ் எபிஃபர்னஸ் என்ற ஒரு பெர்ஷிய மன்னன் ஒரு பிரச்சனை, அவனுக்கு இருந்த கோபத்தை எங்க காட்டுறதுன்னு தெரியாம எருசலேம்ல வந்து ஜெவுஸ் தெய்வத்துக்கு சளியை வச்சு தேவாலயத்துல பண்டிகையை கொண்டாடுறான். இந்த காரியத்தை பத்தி நாம் ஏற்கனவே சாத்தான் இயேசுவுக்கு கொடுத்த சோதனை அப்படின்ற வீடியோல நாம பார்த்திருப்போம். இது பார்க்கல அப்படின்னா மேல கார்டில் லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்க பார்க்கலாம். அந்த நாட்கள்ல மட்டடாயஸ் என்பவர் ஒரு எருசலேமின் பிரதான ஆசிரியராக இருந்தாரு. அவருடைய மகன் யெகூதா, அவன் அவனோடு இன்னும் சில வாலிபர்களை சேர்த்து கொண்டு ரெண்டு வருஷம் மலையில ஒளிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து பெர்ஷிய மன்னனுடைய ஆட்களை அடிச்சு துரத்தி விட்டு எருசலேமை கைப்பற்றினாரு. அதுக்கப்புறம் தான் யெகூதா ஒரு பெரிய தலைவன் போல மாறினான். பிறகு சட்டப்படி பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ற அமைப்பு உண்டானது. ஆனா உண்மையிலே இவங்க பாபிலோன்ல தான் உருவாக்க உருவாக்கப்பட்டாங்க. ஆனால் சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டது இயேசு பிறக்கிறதுக்கு நூத்தி அறுபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான். இயேசுடைய காலத்துல கிட்டத்தட்ட ஆறாயிரம் பரிசேயர்கள் இருந்தார்கள். அந்த அளவுக்கு அவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. இந்த ரெண்டு குழுவும் எப்படி உருவாச்சுன்றதை பத்தி இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். இப்போ முக்கியமா இன்னொரு குழுவை பத்தி நம்ம பார்க்க போறோம். அவங்க தான் எசின்ஸ். இவங்க லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. ஆனா சதுசேயர், பரிசேயர், வேதபாரகர் இவர்கள் எல்லாரையும் வெறுத்தவங்க. இவங்க குறைவான எண்ணிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க பாபிலோன் காலத்துல உருவானவங்க இல்லை. இந்த பரிசேயர் சதுசேயர்கள் சட்டப்படி உருவானதற்கு அப்புறம் உருவானவங்க. இந்த காலத்துல இஸ்ரவேலரை கிரேக்கர்கள் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம்தான் கிரேக்கர்களிடமிருந்து ரோமர்கள் ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த காலத்துல யூதாவை ஆட்சி செய்த ரோமர்கள் ஏரோதியர்களை ஏற்படுத்தினாங்க. இந்த சதுசேயர்கள் ஏரோதியர்களுடைய ஆதரவை ஆஹ் அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இதை சி- சில லேவியர்கள் பார்த்தாங்க. இவங்கெல்லாம் இப்படி ஏதோமியர்களை சார்ந்து போயிட்டாங்களேன்னு சொல்லி சில லேவியர்கள் மட்டும் தங்களுடைய பொதுவான வாழ்க்கையை விட்டு வெளியே வந்துட்டாங்க. திருமணம் செஞ்சுக்க மாட்டோம்னு சொல்லி தனியா வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படி வெளியே வந்தவங்க ஒவ்வொரு இடங்கள்லையும் வாழ ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு குழுவினர் வாழ்ந்த இடம்தான் மேல் வீடு. அவங்க நாங்க david இன் கல்லறையை பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஒரு மேல் வீட்டை கட்டுனாங்க.
கும்ரான் என்ற பகுதியில இவங்க வாழ்ந்தாங்க. இயேசுவுக்கு பிறகு எழுபதாம் நூற்றாண்டில் ரோமர்கள் எருசலேம் அழிச்சாங்க. அந்த நேரத்துல இவங்க தேவ சுருள்களை எல்லாம் பானைகள்ல போட்டு குகைகள்ல ஒளிச்சு விட்டாங்க. அது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த எசன்ஸ் குழுவின் மூலமா தான் ஞானஸ்நானன்ற முறை உலகத்துக்குள்ள வந்தது. இவங்க ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் புனித ஸ்நானம் எடுப்பாங்க. தேவையில்லாம யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. மற்ற நேரமெல்லாம் வேதங்களை எழுதுவதை தான் தங்களுடைய வேலையா வச்சிருந்தாங்க. அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, பரிசேயர் சதுசேயர்கள் எல்லாம் தேவாலயத்தை அசுத்தப்படுத்திட்டாங்க, தேவன் சீக்கிரமா வந்து இந்த தேவாலயத்தை அழிக்க போறாரு, இந்த தேவாலயத்துக்கும் நமக்கும் எந்த பங்கும் இல்லைன்னு சொல்லி உயிரோடு வாரும் வாழ்ற வர யாரிடமும் பேச மாட்டோம், சுகமோகமான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க மாட்டோம்னு சொல்லி வாழ்ந்தவங்க தான் இந்த ஸ்நானகர்கள். தினமும் காலையிலையும் மாலையிலையும் வரிசையா வந்து தண்ணியில மூழ்கிட்டு வேதத்தை எழுத ஆரம்பிப்பாங்க. இவங்க சாப்பிட்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் தான். இவங்கள ஒருவரார் தான் யோவான் ஸ்நானகர் வந்தார். யோவான் ஒரு லேவி கோத்திரத்தை சார்ந்தவர்ன்றது அவர் தகப்பனை வச்சு நமக்கு நல்லா தெரியும். ஆனா யோவான் எசின்ஸ் குழுவில் ஒருத்தரா இருந்தது. எல்லாரையும் விட்டு வெளியே வந்து மனம் திரும்புதலை பத்தி பேச ஆரம்பிச்சார். எசின்ஸை பொறுத்தவரை தங்களை தாங்களே சரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யோவான் மட்டும்தான் பொது ஜனங்களுக்கு மனம் திரும்புதலை பத்தி பேசினார். இவருடைய சாப்பாட்டு முறை, உடை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் ஒரு எசின்ஸ் குழுவை சேர்ந்தவன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த டைம்ல தான் இயேசு வந்து ஞான ஸ்நானம் கொடுக்கும்படி கேட்டார். இயேசு யோவானுடைய உபதேசத்தை அங்கீகரிச்சு கொண்டு அவருடைய ஞான ஸ்நானத்தை ஏற்றுக்கொண்டார். இதை இயேசு புதிய ஏற்பாட்டுல ஒரு கட்டளையாவே கொடுத்துட்டாரு. வசனம் சொல்லுது, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது, நீங்கள் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயரில் ஞானஸ்நானம் கொடுங்கள்னு சொல்லி இந்த காரியத்தை கிறிஸ்தவர்களுக்குள்ள விதைக்கிறார். ஆனா பவுல் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரோமர் ஆறுல ஞானஸ்நானம் இயேசுவோடு மரி மரிக்கிறதற்கு அடையாளமாகவும் தண்ணீரிலிருந்து எழுறத உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாகவும் செஞ்சுட்டாரு. இப்போ நமக்கு நல்லா புரியும், பழைய ஏற்பாட்டுல இல்லாத ஒன்றை புதிய ஏற்பாட்டுல இயேசு அங்கீகரிச்சிட்டாரு. எசிஸ் எசின்ஸ் ஜனங்க செஞ்சதை இயேசு அங்கீகரிக்கல, ஆனா யோவான் செஞ்சதை தேவன் அங்கீகரிச்சார். இப்போ நமக்கு நல்லா புரியும் எங்கிருந்து ஞான ஸ்நானம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாம் கர்த்தருக்குள்ள நம்புறேன். நாம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.